இன்றைக்கி நோ your product சீரீஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் இதுதான், crunchy granola bar, cranberry and orange ஃப்ளேவரில் wing Green's harvest அப்படிங்கிற கம்பெனியோடது. ஆக்சுவலாக அவங்க டேக்லைன் வந்து டெலிஷியஸ் குட்னஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா good source of protein and high ஃபைபர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ் என்ன இருக்குது, இதோட வெயிட் என்ன, ரேட் என்னன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம குயிக்காக பார்த்துடலாம். ஸோ இப்போ இது ஆக்சுவலாக வந்து 50 ருபீஸ் வருது, 1.25 rupees per each gram ஆக்சுவலாக. அண்டு மேனுஃபேக்சர் டேட் வந்து 15th of April and use it by வந்து 14th of January 2026 ஆக்சுவலாக. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 9 months ஆக்சுவலாக அவங்க கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இன்க்ரீடியன்ஸ் பார்த்தோம்னா ரோல்டு ஓட்ஸ் வந்து 51% கொடுத்துருக்காங்க. கேன் சுகர் ஸ்வீட்னஸ்க்காக கொடுத்துருக்காங்க. சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து டயட்ரி ஃபைபர் ஆட் பண்ணியிருக்காங்க.
கிரான்பெரிஸ் வந்து ஒரு 7%, மிக்ஸ்டு மில்லட் ஃப்ளார் அது ஒரு 5%, ஆரஞ்ச் ஆயில் வந்து ஒரு 0.7%, salt, soy lecithin, baking soda and natural mixed tocopherol அப்படின்னு இதை ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த சாய் லெசித்தன்ங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபுட் அடிட்டிவ். இதை ஃபுட் நிறைய ஃபுட்டில் இதை சேர்ப்பாங்க. இது ஒரு எமல்சிஃபயர்னு சொல்லுவாங்க. இதை ஆட் பண்ணுறதுனால இந்த ஃப்ளேவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி இதுக்குள்ளேயே வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு தான் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் சோடா எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நேச்சுரல் மிக்ஸ்டு டோகோஃபெரால். இந்த டோகோஃபெரால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விட்டமின் ஈக்கான ஒரு சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பிளான்ட் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஓவரால் அதோட இன்க்ரீடியன்ஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அலர்ஜன் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. Contain soy, processed in facility that handles wheat and nuts கொடுத்துருக்காங்க. ஸோ வீட், நட்ஸ், சாய் இந்த அலர்ஜிலாம் இருக்கிறவங்க வந்து இதை எடுக்க வேண்டாம் ஆக்சுவலாக. அண்ட் அடுத்து நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸுக்கு வருவோம். பெர் சர்விங் வந்து 40 கிராம்ஸ்னு போட்டிருக்காங்க. எனர்ஜி வந்து டோட்டலாக 188 kilo calories போட்டிருக்காங்க. ப்ரோட்டீன் வந்து ஒரு 3.1 கிராம்ஸ் இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் வந்து 28.3 இருக்குது. டயட்ரி ஃபைபர் 4.9 கிராம்ஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டல் சுகர் வந்து 10 கிராம் இருக்குது. ஆடட் சுகர்ஸ் வந்து 6.6 கிராம் இருக்குது. டோட்டல் ஃபேட் ஒரு 7 கிராம், சேச்சுரேட்டட் ஃபேட் ஒரு 1.6, ட்ரான்ஸ் ஃபேட்டில், கொலஸ்ட்ராலில், சோடியம் வந்து எம்ஜியில் இருக்குது, 100.8 mg. And இதுதான் ஓவரால் நியூட்ரிஷன் ஃபேக்ட் இருந்ததுக்கு. And manufacture and marketed by Green Light Foods Private Limited. And இவங்க கோயம்புத்தூர்லேருந்து தான் இதை பண்ணி ஆக்சுவலாக சென்ட் பண்ணுறாங்க இந்த மெயின் கம்பெனிக்கு. ஸோ இதுதாங்க இந்த ப்ராடக்ட். இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்கேஸ் இதை ட்ரை பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன ப்ராடக்ட்டை ரிவ்யூ பண்ணணும்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். See you in the next video. Tata, bye.